மாற்றத்தை கொண்டு வந்துட்டானே அல்லாஹ். அப்ப அப்படி தரக்கூடிய அல்லாஹ், நேரத்துக்கு தகுந்த மாதிரி தர்ற அல்லாஹ். நம்ம அந்த ஜோதிடம்ங்கிறத நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்க அதை சொல்றாங்க இவங்க இதை சொல்றாங்கிறத பார்க்க கூடாதுன்னு அல்லாவே குர்ஆன்ல சொல்றான். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கடுத்து அனாதைகளை விரட்டாதீர்கள். அனாதைகளை விரட்டாதீர்கள். இன்னைக்கு அனாதைகள்ங்கிறது யாருன்னே தெரியாத நிலைமைக்கு திரும்ப வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு எந்த அரவணைப்புமா உலகத்துல கிடைச்சிச்சு? எந்த அரவணைப்பும் அவங்களுக்கு கிடைச்சிச்சு? பிறக்கிறதுக்கு முன்னாலேயே தந்தையை இழந்த எத்தீம், தந்தையை இழந்த எத்தீம், வளர்ந்து ஒரு தாய்ங்கிற ஒரு பக்குவம் வந்து அந்த தாயிட்ட இருந்து அனைத்து அனுபவிக்கக்கூடிய அந்த ஆறு வயதுல தாயை இழந்த அனாதை. இன்னைக்கு நம்மளுக்கு அல்லாஹு தஆலா எப்படிலாம் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய துவாவை கொண்டு தாயின் தந்தையுடைய அரவணைப்போட வாழக்கூடிய பிள்ளைங்களை அல்லாஹ் தஆலா தந்திருக்கேன் இல்லையா? அப்ப நம்ம அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கணும். அந்த அந்த கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்க உள்ளங்கள் கடினமாக இருக்கா, ஒரு எத்திமான பிள்ளையை தடவி விடுங்கள், உங்களுக்கு வந்து அந்த கடினம் குறைஞ்சிருங்கிறாங்க. அவ்வளவு பவர் இருக்கு அந்த பிள்ளைகளுக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல எத்தீம் கானான்னு ஒரு பேர் வச்சு அதுல படுற பாடுகள், அந்த நம்ம வசதி படைத்தவர்கள் அந்த எத்தீமுக்கு அந்த எத்தீம்கானாவுக்கு நம்ம என்ன உதவுறோம்? ஒவ்வொரு பிள்ளைகளை நம்ம பிள்ளைகளாக எடுத்து வளர்த்தோம்னா அந்த பிள்ளைங்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு அந்த உணவுல இருந்து உடையில இருந்து அந்த பிள்ளைங்களுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோமோ, அனாதைகளை விரட்டாதீர்கள். அதாவது அனாதைகள் யாராவது நம்மகிட்ட அண்டி வந்துட்டாங்கன்னா அவங்கள என்ன செய்யக்கூடாது, விரட்டக்கூடாதுன்னு குர்ஆன் சொல்லுது. அடுத்தது பெண்களை கேலி செய்யாதீர்கள். பெண்களை குறிப்பா சொல்றான் அல்லாஹ். பெண்களை